எங்கேருந்தா வரீங்க ஃபேக் ஐடிக்கு பிறந்தவங்களா? ஐயோ கடவுளே. வாய்ஸ் கேட்கல, இப்போ கேட்குமே, கேக்குதா? குட் நைட் அக்கா. ஓகே, குட் நைட்ப்பா. ஹாய் ஹாய் அந்தோனி, சாப்பிட்டீங்களா பிரதர்? அவங்ககிட்டலாம் நமக்கு எதிர்பார்க்க முடியாது மரியாதைலாம். அவங்களாம் மரியாதைனா என்னன்னு தெரியாது. அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடிப்பா, தூக்கி விடுவோம். அவ்வளோதான், தட்டி விடு, செதற விடு. டாடிமா என்ன எஸ்கே இங்கிருந்து இங்க ஜம்பா? அகில் அம்மா அங்கிட்டும் பேச மாட்டேன், இங்கிட்டும் பேச மாட்டேன். டேடி கிட்ட மட்டும் தான் பேசுறேன். ஹாய்ப்பா தம்பி. Two K. நான் இதுலயே பேச மாட்டேன்னா அந்த லைவ்ல
கோவம்
தாமசிமா டாட்டா கூட்டு போக சொல்லுமா டேடிய.
போயிட்டு வந்துருந்தா
போயிட்டு வந்தாச்சுமா. மீண்டும் மீண்டும் எங்கம்மா போவ? ஏம்மா மறுக்கா மறுக்கா கூப்பிட்டுமா சொல்றேன், எங்க கூட்டு போறத சொல்லிடு தங்கம்.
ஒரு வாட்டி கூட்ட மாட்டாங்க.
உன் கூட வந்தா ஊரெல்லாம் சண்டை வரும் டாம்சிமா. நீ கம்முனே இருக்க மாட்டே. எஸ்கே என்ன சாப்பிட்டீங்க? வீக்கெண்டா? சாட்டர்டே சண்டே லீவ் எஸ்கேக்கு? ஒரே ஜாலி தான் போங்க. ஒரே குஷி. எங்க போறீங்க இந்த வீக்கெண்டு?
அவருக்கு நான் சுந்தர் சுத்திட்டு
டேடி பேச சொல்றது கேட்டுதா? கேட்டிருக்காதே. உன் போனாச்சும் கேட்காதே டாடி.
சொன்னதை சொல்லு.
அகில் தம்பி சாப்பிட்டியா? அக்கா என்ன டைம் அவுட் பண்ணிட்டாங்க அந்த சேனல்ல? டைம் அவுட் பண்ணிட்டாங்களா? யாருப்பா அது? உன்ன டைம் அவுட் கொடுத்தது யாரு? சாட்டர்டே லீவ்ல. ஆமா, ஓ தேர்டு கரெக்ட். ஏதோ ஒரு கமெண்ட்டை படிக்கலன்னா ஃபேக் ஐடி பூரா பயிலுங்களும் ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட் போட்டா நான் என்னத்த படிக்க? மண் மதன் சொல்லுப்பா நீ முதல்ல. எவனாச்சும் ஒருத்தவனாச்சும் தப்பா கமெண்ட் பண்றான் ரிப்பீட் கேட்கறியா நீ? சொல்லிட்டு ஒருத்தவன் கீழே பாரு, ஒரு பேமானிக்கு பிறந்தவன் போடுறான் பாரு கமெண்ட்டை. சதீஷ் விஸ்வநாதனா? ஏன்டா உங்க அப்பா விஸ்வநாதனா இல்ல சதீஷ் உங்க அப்பனா இல்ல நாலு பேர் உங்க அப்பனாடா? டேய் போடா, அது முதல்ல உங்க அம்மாட்ட கேட்டு வாடா. டேஷுக்கு பிறந்தவன ஏன்டா வாயை கிளற? சிஸ்டர் தப்பா எடுத்துக்க வேண்டாம், நான் அவங்களை பேட் கம் புரியலை. ஆமா வேலன். யார்ப்பா அது? Okay okay, B S N L.